ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம பாட்டி வீட்டுக்கு வந்து நேராக டிடெக்டிவ் தீபா வந்து ஒரு வேலைக்காரி ஆட்டம் வந்திருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நேராக சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் போட்டு, இங்கே பாருங்க மேடம், நான் இப்போது அந்த ராஜ சேதுபதியோட வீட்டில் ஒரு வேலைக்காரியாக தான் இருக்கேன் அப்படின்னு போது சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன சொல்கிறீங்க தீபா? ஆமாம், நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் உங்கள் மாப்பிள்ளை வந்து இந்த ராஜ சேதுபதியோட பேரனாங்கிற விஷயத்தை என்னால் கன்ஃபார்ம் பண்ண முடியல. இருந்தாலும் ஒரு சந்தேகம் இருக்கு மேடம். அந்த சந்தேகத்தை தீர்க்கணும்னா ஒன்று இங்கே இருந்தால் மட்டும்தான் என்னால் அவங்களோட உண்மையான பேரை யார் என்ன ஏதுன்னு டீட்டெயில்டாக கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னதும் எனக்காக நீங்கள் ரொம்ப சிரமப்படுறீங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், இது என்னோட வேலை. ஒருத்தங்க நம்பி என்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சாங்கன்னா அதை நல்லபடியாக செஞ்சு கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. இப்போது உங்கள் மாப்பிள்ளை வந்து அந்த ராஜ சேதுபதியோட பேரே இல்லை அப்படின்னுட்டு இந்த விஷயத்தை நான் சாதாரணமாக விட்டுருக்க முடியும். இருந்தாலும் அவர் தான் பேரனா இல்லை அவர் உங்ககிட்ட நடிச்சிட்டு இருக்காரா, இந்த சந்தேகம் எனக்கு எழுந்துட்டே இருக்கு. ஸோ இதை வந்து நாம கன்ஃபார்ம் பண்ணணும்னா முதல்ல இவங்களோட உண்மையான பேரை யாருன்னு கண்டுபிடிச்சா மட்டும்தான் நான் இந்த வேலையை நிறுத்த முடியும் அப்படின்னதும் உடனே நம்ம சாமுண்டீஸ்வரியும் ரொம்ப thanks madam, கூடிய சீக்கிரமே என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னுட்டு ஃபோனை வச்சு. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம Karthik வந்து ரேவதி கிட்ட தன்னோட காதலை சொல்லிடுறாங்க. ஸோ ரேவதியை ஏற்றுக்கொண்டுட்டாங்க இல்லையா? அப்போ நம்ம ரேவதி வந்து Karthi மாடியில் வந்து படுத்து கிடந்து பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாரு ராஜா, நீ எங்க கடைசி வரைக்கும் உன் காதலை ஏற்றுக்காம போயிடுவேன்னு நான் தவிச்சிட்டே இருந்தேன் தெரியுமா? இப்போதான் மனசுக்கு நிம்மதியாகவும் நிறைவாகவும் இருக்கு அப்படின்னு போது Karthi எதுவுமே பேசாம ரொம்ப சோகமா இருந்துட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு போது, இங்க பாரு ரேவதி, நீ என்னால கஷ்டப்படுவல, அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னது உன்னால கஷ்டப்படுவேனா? நான் இப்பவும் சொல்றேன், ஒரு வேளை அம்மாவுக்கு உண்மை தெரிஞ்சு உன்னை வீட்டு விட்டு வெளியில போக சொன்னா கண்டிப்பா அடுத்த நொடியே உன் கையை பிடிச்சிட்டு உன் பின்னாடி நானும் வந்துருவேன் ராஜா அப்படின்னு போது, ஏய் என்ன முட்டாள்தனமா பேசிட்டு இருக்க, நீ இப்படி ஒரு காரியம் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் இத்தனை நாளா என் காதலை உன்கிட்ட வெளிப்படுத்தாம இருந்தேன். ஆனா நான் நினைச்ச மாதிரியே நீ இப்படி பேசிட்டு இருக்கே ரேவதி அப்படின்னு போது, பின்ன இங்க பாரு, புருஷன் இருக்கிற இடம் தானே பொண்டாட்டிக்கு சொந்தம். அப்படி பார்த்தா நீ இல்லாத வீட்டுல எனக்கு என்ன வேலை? என்ன ரேவதி, அதுக்குள்ள அத்தை உங்களுக்கு பண்ண எல்லா விஷயத்தையும் மறந்து பேசிட்டு இருக்க. இங்க பாரு, அத்தை உங்களை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்து படிப்பிச்சு ஒரு தனி பொண்ணா நின்று இந்த அளவுக்கு ஆளாக்கி இருக்காங்க.
கடைசியில வந்து என் கூட உன் அம்மாவை தூக்கி எறிஞ்சிட்டு வரப்போறேன்னு சொன்னா என்ன அர்த்தம் ரேவதி? நீ இப்படி சொல்லுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை அப்படின்னு Karthik சொன்னதும், இங்க பாரு, என் அம்மா வந்து எனக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஏன் சொல்லப்போனா என் வாழ்க்கையிலேயே அவங்க பண்ண மிகப்பெரிய நல்ல விஷயம் உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது தான். அதனால நான் ஒன்றும் என் அம்மாவை தூக்கியில எரிஞ்சிட்டெல்லாம் வர இல்லை ராஜா. இங்கே பாரு, நீ வீட்டை விட்டு போனா எனக்கு இங்கே என்ன வேலை கிடக்கு? என் அம்மா அமைச்சு கொடுத்த வாழ்க்கை தான் நீ. ஸோ நான் என் அம்மாவை எதிர்த்துக்கிட்டலாம் உன் கூட வர மாட்டேன். ஆனால் கண்டிப்பாக என் அம்மாவே உன்னை மருமகனாக ஏற்றுக்கும் வரைக்கும் நான் முயற்சி பண்ணுவேன். ஆனால் உன்னை விட்டு என்னால் இருக்க முடியாது ராஜா. ஆமாம், கூடிய சீக்கிரமே நம்மளை ஏற்றுப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கையில தான் நான் உன் கூட வரப்போகிறேன். நீ இருக்கும் வரைக்கும் எனக்கு என்ன கவலை அப்படின்னு ரேவதி சொன்னதும், பேசுறதுக்கு எல்லாம் ஈஸியாக இருக்கு ரேவதி. இப்போ நான் மட்டும் உண்மையை சொல்லாம வேற ஒருத்தவங்க மூலமா அத்தைக்கு தெரிய வந்தா அது ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்னு போதும், இங்க பாரு, அதெல்லாம் நடக்கும்போது பார்த்துக்கலாம். இப்போ நடக்காத பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. நாளைக்கு தீபாவளி, இங்க பாரு, உனக்கு மருதாணி வைக்க தெரியும்ல, இந்தா இப்போ வச்சு விடு அப்படின்னதும் விடமாட்டியே அப்படின்னுட்டு கார்த்தியும் புன்னகையோட நம்ம ரேவதிக்கு வந்து கியூட்டா மருதாணி வச்சு விடுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா நம்ம பாட்டி வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்க வந்து பாட்டி வந்து தீபாவளிக்கு வந்து நேரா பூஜையெல்லாம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ டிடெக்டிவ் தீபா என்ன பண்றாங்கன்னா, இதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னுட்டு உடனே பாட்டி ரூம் முழுக்க வந்து எல்லாத்தையும் தேடிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம தீபா வந்து நம்ம பாட்டி வந்து அவங்க கூட Karthik நிற்கிற ஃபோட்டோவை நம்ம சாமுண்டீஸ்வரி பார்க்க கூடாங்கிறதுக்காக கபோர்டுக்கு மேலே மறைச்சு வச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த ஃபோட்டோ வந்து எடுத்துடுறாங்க தீபா. பார்த்தா அதில் Karthik இருக்காங்க. இதை பார்த்து தீபா வந்து சம அதிர்ச்சி ஆகுறாங்க அந்த இடத்துல. உடனே பாட்டி வந்துடுறாங்க. ஏ பொண்ணு, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு போது ஃபோட்டோவை பார்த்த பாட்டி செம அதிர்ச்சி ஆகி, ஏய் இதெல்லாம் நீ எதுக்கு பார்த்து? இல்லைம்மா, இந்த ரூம் முழுக்க சரியான டஸ்டாக இருக்கேன்னு சுத்தப்படுத்தலான்னு வந்தேன். அப்போதான் இந்த ஃபோட்டோவை பார்த்தேன். ஆமாம், இதை சுவத்தில் மாட்டாமல் எதுக்காக இதுக்கு மேலே வச்சுருக்கீங்க அப்படின்னு போது, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், சரி முதல்ல அதை கொடு அப்படின்னு போது, கேட்குறேன்னு தப்பாக நினைக்க வேணாமா, இந்த ஃபோட்டோ பார்க்குறதுக்கு அவ்வளோ அம்சமாக இருக்குது, இதை சுவத்திலேயே மாட்டி வைக்கலாமே அப்படின்னு போது, இங்கே பாரு, இது என் பேரன், அதனால சில பல பிரச்சனைகள் எங்கள் குடும்பத்தில் போயிட்டுருக்கு, அதெல்லாம் யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் மறைச்சி வச்சிருக்கேன். நொன நொன்னு கேள்வியெல்லாம் கேட்காம வேலையை பாருமா, போ, தீபாவளிலா உனக்கு புது புடவையெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், போய் கட்டிட்டு வா அப்படின்னுட்டு பாட்டி ஃபோட்டோ வாங்கிட்டு அங்கேருந்து போனதும் தீபா வந்து பேரதிர்ச்சியில் நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னா நம்ம சந்தேகப்பட்ட மாதிரி அந்த Karthik தான் இந்த அம்மாவோட பேரு. அப்போ எல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் ஆதாரம் இல்லாமல் எப்படி நாம சாமுண்டீஸ்வரி மேடம் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறதுங்கிற மாதிரி தீபா வந்து யோசிக்கிறாங்க.
இங்கே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வீட்டில் எல்லாருமே பட்டாசுலாம் வெடிச்சு ரொம்பவே ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சந்திரா மட்டும் மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்காங்க. ச்சே, நாம மட்டும் எப்படி தான் இப்படிலாம் இருக்குமோ தெரியல, எப்படியெல்லாம் சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு அவ்வளோ பெரிய வயித்தெரிச்சல்னு நின்றுட்டு இருக்காங்க நம்ம சந்திரா. இங்க பாரு, எல்லாரும் பட்டாசு கொளுத்திட்டு இருக்கோம், நீ என்னன்னா இப்படி அமைதியா இருக்க, வா வந்து நீ வை அப்படின்னு போது இந்த பக்கம் நேரா நம்ம காளியம்மா இருக்காங்க இல்லையா, திட்டம் போட்டு வேற ஒரு பட்டாசை வச்சிருப்பாங்க நம்ம கார்த்தியை போட்டு தள்ளுறதுக்காக. ஸோ அந்த பட்டாசு வந்து இருக்கு. இதை வந்து சந்திரா வந்து பார்த்துட்றாங்க. எப்படியாச்சும் இந்த பட்டாசை இவனை வெடிக்க வச்சிடணும், அதுக்கப்புறமா இவன் கதையை முடிச்சிடும் அப்படின்னுட்டு சந்திரா யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னாச்சு சந்திரா, ஏன் ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்க, வா நீ வந்து வெடிக்க வை அப்படின்னு போதும். அதெல்லாம் வேணாக்கா, ஆமா அது என்னக்கா ரொம்ப பெருசா இருக்கு, யாராலையும் வெடிக்க வைக்க முடியாது போல இருக்கே அப்படின்னு போது, இங்க பாருங்க எங்க சகலையே என்ன நினைச்சீங்க, அவரு வெடிக்க வைப்பாரு பாக்குறீங்களா அப்படின்னு போது, எங்க அதெல்லாம் வேணாம் அப்படின்னு Karthik சொல்றாங்க. எங்க உங்க சகலையா அந்த பட்டாசை வெடிக்க வைங்க பார்க்கலாம் அப்படின்னு நம்ம சந்திரா வந்து உசுப்பேத்தி விட்டதும் உடனே சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ள அதை அவளுக்கு வெடிக்க வச்சு காட்டுங்க அப்படின்னதும் கார்த்தியும் அந்த பட்டாசை எடுத்து வெடிக்க வைக்கலான்னு எடுக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அது யாருன்னா நம்ம தீபா தான். உடனே சாமுண்டீஸ்வரியும் ஒரு நிமிஷம் மாப்பிள்ள அப்படின்னுட்டு சொல்லுங்க தீபா அப்படின்னதும் போட்டோ பார்த்த விஷயம் எல்லாத்தையும் தீபா சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிடுறாங்க. இதை கேட்டு சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆகிறாங்க. தீபா, நீங்க சொல்றது நிஜமா? ஆமா சாமுண்டீஸ்வரி, இதை விட ஆதாரம் எனக்கு எதுவுமே கிடையாது. அவங்க அந்த அம்மாவே Karthik தான் உங்களோட பேருன்னு அவங்க வாயாலேயே சொன்னாங்க. நான் ஒரு போட்டோ அனுப்பியிருக்கேன் பாருங்க அப்படின்னு Karthik பாட்டி தாத்தா மூணு பேரும் நிற்கிற அந்த போட்டோவை நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதை பார்த்த சாமுண்டீஸ்வரி சம அதிர்ச்சி ஆகிறாங்க. இவ வேற இவன் வேற பட்டாசை கொஞ்ச நேரத்தால வெடிச்சானா மேலே போய் சேர்ந்துருவான், இந்த அக்கா என்னன்னா இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லி சந்திரா வந்து டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. அக்கா என்னக்கா ஃபோன் பேசி முடிச்சிட்டியா, பட்டாசை வெடிக்க வைக்கலாமா அப்படின்னு போது, இல்லை யாரும் பட்டாசை வெடிக்க வைக்க வேணாம் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி அதிரடியான முடிவெடுக்கிறாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி.